தளபதிக்கு உண்மையாக ஒருத்தன் இருக்கிறதுன்றது வந்து அது லேஸில் உருவாகிற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா விஜய் அவர்களை நீங்கள் ஆதரித்தால் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும்.
ம்.
முதல் சிக்கல் என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்து ஆசை காட்டுவாங்க, பெரிய பொறுப்புகள் தரேன்னு சொல்லி ஆசை காட்டுவார்கள்.
ம். ம்.
அவர்கள் அரசியல் அனுபவம் இருந்தால், அரசியல் அனுபவம் இல்லாமல் இந்த மீம்ஸ் பண்ணுறது, இந்த ட்ரோல் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லை, இவங்களுக்கெல்லாம் என்னன்னாக்கன்னா பெரிய தொகை கொடுப்பாங்க.
ம். ம். ஓகே.
அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து விஜய்க்கு எதிராக பேச வைப்பாங்க. அடுத்து வந்து இதுக்கு ரெண்டுக்கும் ஒத்து வராத ஒரு ஆட்களுக்கு மிரட்டல் விடப்படும். கைது மிரட்டல், கேஸ் வழக்கு போடுறது, அதுக்குள்ளே அச்சுறுத்தி பார்ப்பாங்க.
ம்.
அதுக்கும் அவன் அடங்கலைனாக்கா அட்டம்ப்ட் சில நபர்களுக்கு நடந்திருக்கதாக செய்தி இருக்கிறது.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம். ம். ம்.
நான்லாம் நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்போது அந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்.
ம்.
அதையும் தாண்டி களத்தில் நிற்கும் பொழுது அவனுக்கு தளபதி மீது உள்ள பற்றும் மக்கள் மீது உள்ள பற்றும் இருக்கணும். இங்கே மக்களுக்காக நல்லது செய்கிறான்றதுக்காக தான் தளபதி மீது உங்களுக்கு பற்று.
ஓகே.
அந்த கோணத்தில் வந்து நிற்கிறதுன்றது ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் தம்பி நிற்பாங்க. இந்த காரணத்திற்காகத்தான் இப்போ எதுக்கு tvkக்குள்ளே வந்து பட்டு பட்டு பட்டுன்னு 1000 பேர் வந்து பல கட்சியிலேருந்து வரும்பொழுது ஏன் உள்ளே எடுத்துக்கலன்னு இப்போ உங்களுக்கு ரீசன் புரியுதா?
ம். புரியுது சார்.
இப்போ மன்சூர்லாம் என்றைக்கே வந்திருப்பார், அதுக்கப்புறம் வெளியில் வந்து வேறு மாதிரி பேசியிருப்பார்ன்றது இப்போ உங்களுக்கு தெரியுது. அதனால தான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் உள்ள கட்சிக்குள்ளே இன்டர்னலாக எடுக்காததுக்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது.
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.